அம்மா, லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க என்று கூப்பிட்ட வேலைக்காரனிடம், சரி நான் அப்புறம் வரேன், நீ போ என்று சொல்லிவிட்டு சோகமாக உட்கார்ந்திருந்தாள் பார்வதி. பார்வதி மிகவும் பணக்கார குடும்பத்தை சேர்ந்த முதியவள். என்னதான் பார்வதிக்கு வசதியான வாழ்க்கை, இரண்டு மகன்கள் இருந்தாலும் அவ்வளவு பெரிய வீட்டில் தனியாக சோகத்துடன் தான் வாழ்ந்து வருகிறாள். இரண்டு மகன்களுக்கும் திருமணமாகி அவரவர்கள் குடும்பத்தோடு வெளிநாட்டில் செட்டிலாகிவிட்டார்கள். வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் அம்மாவை பார்க்க வந்து செல்வது வழக்கம். கணவன் இறந்த பிறகு தனிமையில் தவித்தாள். மகன்கள் மருமகள்கள் இருந்தும் அவர்களுடன் சேர்ந்து வாழ கொடுத்து வைக்கவில்லை. பேர குழந்தைகளின் மழலை பேச்சுகளை கேட்க அவர்களுடன் கொஞ்சி விளையாட முடியவில்லை. இரு மகன்களும் தன்னுடன் வந்து தங்கும்படி அழைத்தும் கணவன் வாழ்ந்த வீட்டை விட்டு வர பார்வதிக்கு மனம் ஒப்பவில்லை. வருடத்திற்கு ஒரு முறை வரும் மகன்கள் மருமகள்கள் பேர குழந்தைகளின் நினைப்பில் காலத்தை கடத்தி கொண்டிருந்தாள். இரண்டு மகன்களும் பார்வதிக்கு வேண்டிய வசதிகளை அடிக்கடி செய்து கொண்டுதான் இருந்தார்கள். வயதாகி விட்டதால் வெளியில் எங்கும் போக விடுவதில்லை. அனைத்தையும் வேலையாட்கள் மூலமாக வீட்டிற்கே வரவழைத்து விடுவார்கள். வாரத்திற்கு ஒரு முறை கோவிலுக்கு செல்வது, பக்கத்தில் இருக்கும் ஆசிரமத்திற்கு செல்வது என்று இருந்தாள். அடிக்கடி ஆசிரமம் போவது பார்வதிக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் செயலாக இருந்தது. அங்கு இருக்கும் வயதானவர்களுக்கு பழங்கள், உணவு, புது உடைகள் கொடுப்பது என செய்து கொண்டிருந்தாள். அங்கு இருக்கும் சக வயதான தோழிகளிடம் அரட்டை அடித்து பேசுவது பொழுதுபோக்காகவே மாறியது. இன்றும் வழக்கம் போல் ஆசிரமத்திற்கு வந்தாள் பார்வதி. வாங்க பார்வதி, எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன குறை சாவித்ரி, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? மற்ற எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க. எங்க யாரையும் காணோம், எல்லாரும் எங்க போனாங்க? அது ஒன்றும் இல்லை, அங்கே ஒரு ஃபேமிலிக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. அந்த பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதான் இங்கே வந்து எல்லாரு கூடயும் கொண்டாடணும்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஏன் நீ போகலையா சாவித்ரி? எங்கே போறது, நேற்று பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேன், அதான் நடக்க முடியாம உட்கார்ந்துருக்கேன். இப்போ பரவாயில்லையா? டாக்டர் வந்து பார்த்தாங்களா? நான் வேணும்னா ஏற்பாடு பண்ணவா? இருங்க இருங்க பார்வதி, இப்போ பரவாயில்ல. நீங்கள் என்னதான் வசதியாக இருந்தாலும் எல்லார்கிட்டையும் அன்பாக பழகுறீங்க, அதுதான் உங்ககிட்ட இருக்கிற நல்ல குணமே. பெருசா அடி ஒன்றும் இல்லை. செய்தி கேள்விப்பட்ட உடனே என் பையன் டாக்டரை அனுப்பி விட்டுட்டான். அவங்க பார்த்துட்டு ஒரு வாரம் நடக்காம ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. ம் என்னதான் செய்தி கேள்விப்பட்ட உடனே டாக்டரை அனுப்பி வச்சாலும் மகன் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிற மாதிரி வருமா? நாம கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து வளர்த்து படிக்க வச்சா வெளிநாட்டில் வேலை கிடைச்சிருச்சு, நல்ல சம்பளம்னு நம்மளை தனியாக விட்டுட்டு போயிடுறானுங்க. கேட்டா ஒரு ஃபோன் பண்ணுங்க, எல்லாத்தையும் காசு கொடுத்து பார்த்துக்கலாம்னு சொல்றாங்க. சரியா சொன்னீங்க பார்வதி, சாகும்போது காசு கொடுத்தா நாம என்ன எடுத்துக்கிட்டா போக முடியும்?
சாகுற கடைசி நேரத்துல நம்ம கூட இருந்தாதானே நமக்கு சந்தோஷம். எங்க புரிஞ்சுக்கிறானுங்க, எல்லாம் நாம வாங்கிட்டு வந்த வரம், என்ன பண்றது, அனுபவிச்சுதானே ஆகணும் என்றாள் சாவித்ரி. சரி, உடம்ப பார்த்துக்கோங்க சாவித்ரி. அப்படி சொல்லிட்டு வெளியில் வந்த பார்வதி அந்த பிறந்த நாள் கொண்டாடும் குடும்பத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். அங்கேயே சிறிது நேரம் அமர்ந்திருந்தாள் பார்வதி. கொண்டாட்டம் முடிந்த பிறகு அங்குள்ள ஆபீஸ் ரூமில் வெகு நேரமாக பேசிவிட்டு வருத்தமாக கிளம்பி போனார்கள் அந்த குடும்பத்தினர். இதை பார்த்த பார்வதி அங்கு போய் இதை பற்றி விசாரித்தார். அப்போதுதான் தெரிந்தது இங்குள்ள ஒருவரை தத்தெடுக்க விரும்புகிறார்கள் என்று. என்ன செய்யறது மேடம், இங்க இருக்கிற எல்லாருக்குமே குடும்பம் இருக்கு, அவங்க யாருமே இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க, அதான் வேற ஆசிரமத்துல போய் கேட்டு பாருங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன் என்றார் அதிகாரி. இப்ப வந்தவங்க ராஜேஷ், லதா. இவங்க ரெண்டு பேருமே அனாதை ஆசிரமத்துல தான் வளர்ந்தவங்க. அங்கேயே நல்லபடியா படிச்சு நல்ல வேலையிலையும் சேர்ந்தாங்க. ரெண்டு பேருமே மனசு ஒத்து போனதுனால கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. ராஜேஷ் வேலைக்கு போக லதா குழந்தையை பார்த்துக்கிட்டா. இப்படி அவங்களோட வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமா போயிட்டு இருந்தது. என்னதான் வாழ்க்கை சந்தோஷமா இருந்தாலும் மற்ற எல்லார் வீட்லயும் அவங்கள வழி நடத்த பெரியவங்க இருந்தாங்க. தன்னோட பொண்ணுக்கும் மற்ற குழந்தைகளுக்கு இருக்கிற மாதிரி தாத்தா பாட்டி இல்லையேன்னு ராஜேஷ் லதாவும் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அதனால தான் ரெண்டு பேருமே கலந்து பேசி முடிவு பண்ணி ஒரு வயதான பாட்டியை தத்தெடுக்கலாம்னு வந்து பேசியிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புனா பார்வதி. வீட்டுக்கு போனவங்களுக்கு ஏன்னு தெரியல தூக்கமே வரல. அந்த குடும்பத்தை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தாங்க. நம்ம பசங்க நம்ம கூட இல்லைன்னு நாம ஏங்குறோம், அந்த குடும்பத்துக்கும் கூட வயதானவர்கள் யாரும் இல்லையேன்னு அவங்களும் ஏங்குறாங்க. ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே நிலைமையில தான் இருக்கோம் அப்படின்னு தூங்காம ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருந்தாங்க பார்வதி. அந்த நேரம் அவங்க மகன்கள் கிட்ட இருந்து வழக்கமான வீடியோ கால் வர அவங்க கிட்ட இதை பத்தி சொன்னாங்க பார்வதி. அம்மா, இதை பத்தி எல்லாம் நீங்க ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? அது அவங்களோட பிரச்சனை, இதை நினைச்சு கவலைப்பட்டு உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க என்றார்கள். இல்லடா, எனக்கு ஒரு யோசனை தோணுது, அதை சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே என்றாள். என்னம்மா சொல்லுங்க, என்ன வேணுமோ சொல்லுங்க, அதை உடனே செஞ்சு தரதானே நாங்க இருக்கோம். அது இல்லடா, உங்க கூடயும் குழந்தைங்களோடையும் இருக்கணும்னு ஆசை, ஆனா அது நடக்கல. அதான் அந்த குடும்பத்துல நான் ஒரு அனாதைன்னு சொல்லி கொஞ்ச நாள் தங்கலாம்னு ஆசைப்படுறேன் என்றாள். இதை கேட்ட இரண்டு மகன்களும் அதிர்ந்து போனார்கள். என்ன சொல்றீங்க, உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்காமா? எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க நீங்க, அங்க இருக்க போறேன்னு சொல்றீங்க என்று கோபத்தோடு கூறிய மகன்களிடம் தன்னுடைய ஏக்கத்தை பற்றி தெளிவாக சொன்னாள் பார்வதி.
வெகு நேர வாதத்திற்கு பிறகு அம்மாவின் அன்பையும் ஏக்கத்தையும் புரிந்து கொண்டு இரண்டு மகன்களும் சம்மதித்தனர். மறுநாள் விடிந்ததும் வசதியான தோற்றத்தை மாற்றி எளிமையான தோற்றத்தில் ஆசிரமம் போனாள். அங்கு தனது தோழியான சாவித்திரியிடம் இதை பற்றி கூறினாள். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த சாவித்ரி, உன்ன மாதிரி ஒரு பாட்டி கிடைக்க அந்த சின்ன பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும் பார்வதி. நீ ரொம்பவே நல்லவ. நீ போ, உனக்கு எங்க சந்தோஷம் கிடைக்கும்னு நினைக்கிறியோ அங்கேயே போ என்றாள் சாவித்ரி. அந்த குடும்பத்தை அங்கு வரவழைத்து அவர்களுடன் கிளம்பி போனாள். ராஜேஷும் லதாவும் பார்வதியை ரொம்பவே அக்கறையா பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பார்த்து பார்த்து செஞ்சாங்க. இவங்க காட்டுற அன்புல பிறவி பலனே நிறைவுற்றது போல தோன்ற ஆரம்பிச்சுது பார்வதிக்கு. பார்வதி தான் யாருங்கிற உண்மைய சொல்லாம எளிமையான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க. அவங்க பெண் குழந்தை வர்ஷினியை குளிப்பாட்டுவது, சாப்பாடு ஊட்டுவது, அவ கூட விளையாடுவது, லதாவுக்கு வீட்டு வேலையில உதவியா இருக்கிறது அப்படின்னு அவங்க ஆசைப்பட்ட எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சாங்க. கோவிலுக்கு போயிட்டு வர்றதா சொல்லிட்டு அடிக்கடி அவங்க வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி சந்தோஷமா போயிட்டு இருந்தது அவங்களோட வாழ்க்கை. ஒரு நாள் அவங்க மகன்கிட்ட இருந்து அழைப்பு வர, அம்மா இன்னும் எவ்வளவு நாள் தான் இப்படி எளிமையா இருப்பீங்க? போதும், இனி நீங்க அங்க போகாதீங்க என்றனர். இல்லடா, என் மேல அந்த குடும்பம் உயிரா இருக்காங்க. நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். இனி என்னோட கடைசி காலம் அவங்களோட தான். அங்கதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னை இப்படியே விட்டுருங்க என்று சொல்லி போனை வைத்தாள் பார்வதி. தான் யாருங்கிற உண்மை தெரிஞ்சா இந்த அளவுக்கு பாசமா பாத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு எந்த உண்மையுமே சொல்லாம அவங்க கூட கடைசி வர வாழணும்னு முடிவெடுத்தா பார்வதி.